தனத்த தந்தன தனத்த தந்தன தனத்த தந்தன தனதான. தடக்கை பங்கயம் கொடைக்கு கொண்டல் தண்டமிழ்க்கு தஞ்சமென்றுலகோரை தவித்து சென்றிரந்துளத்திற் புண்படும் தளர்ச்சி பம்பரம் தனை ஊசல். தடக்கை பங்கயம் கொடைக்கு கொண்டல் தண்டமிழ்க்கு தஞ்சமென்றுலகோரை தவித்து சென்றிரந்துலத்திற் புண்படும் தளர்ச்சி பம்பரம் தனை ஊசல். கடத்தை துன்பமன் சடத்தை துஞ்சிடும் கலத்தை பஞ்ச இந்திரிய வாழ்வை கணத்தில் சென்றிடம் திருத்தி தண்டையங் கழற்கு தொண்டு கொண்டருள்வாயே. கடத்தை துன்பமன் சடத்தை துஞ்சிடும் கலத்தை பஞ்ச இந்திரிய வாழ்வை கணத்திற் சென்றிடம் திருத்தி தண்டயம் கழற்கு தொண்டு கொண்டருள்வாயே. படைக்க பங்கையன் துடைக்க சங்கரன் புறக்க கஞ்சைமண் பணியாக பணித்து தம் பயன் தனித்து சந்ததம் பரத்தை கொண்டிடும் தனிவேலா. குடக்கு தென்பரம் பொறுப்பிற்றங்கு மங் குலத்திற்கங்கைதன் சிறியோனே. குரப்பொற் கொம்பை முன் புனத்தில் செங்கரம் குவித்து கும்பிடும் பெருமாளே. குரப்பொற் கொம்பை முன் புனத்தில் செங்கரம் குவித்து கும்பிடும் பெருமாளே.
முருகாசரணம். இந்த 9வது திருப்பாடலுக்கான விளக்கம். முருகப்பெருமானுடைய கையை சொல்லினார்கள். உன்னுடைய அகன்ற கை தாமரை போன்றது, அது கொடை தன்மையிலே மேகம் போன்றது. தமிழ் புலவர்களுக்கெல்லாம் நீயே புகலிடம் என்று கூறி உலகத்தவர்களை தவிப்புடன் நாடி யாசித்து மனம் நொந்து புண்ணாகி தளர்வுற்று பம்பரம் போன்ற சுழல்வேனை. 4-5 விஷயத்த சாமி இங்க சொல்றார். கையாகப்பட்டது தாமரை போன்றதா, அது கொடை கொடுக்கும் போது மேகம் போன்றது. தமிழ் புலவர்களுக்கெல்லாம் புகலிடம், அதாவது ஆதாரம் யாரு என்றால் அது நீதான். அது மட்டுமல்ல, இந்த உலகத்தவரையெல்லாம் நான் தவிப்புடன் நாடி யாசித்து பிச்சை எடுத்து எனது மனமானது நொந்து புண்ணாகி தளர்வுற்று பம்பரம் போன்று சுழல்வேனை. உள்ளிருக்க ஊசி போன மண் ஒன்று சட்டியும் துன்பம் நிறைந்த மண்ணால் ஆன இந்த உடலையும் பாருங்க, மண் சட்டி அளவுக்கு சுவாமி சொல்றார். இதை இன்னும் மோசமாகலாம் சொல்வார் இந்த உடலை. அது எப்படியா, ஊசி போன உள்ளிருக்கக்கூடிய பண்டம் எல்லாம் ஊசி போன மண் சட்டியையும், ஆக துன்பம் நிறைந்த மண்ணாலான இந்த உடலை, அழிந்து போகும் இந்த பண்டத்தை ஐம்பொறிகள் ஆட்டி வைக்கிறது. ஒருவன் ஆசைப்படுவதற்கு காரணமே இந்த ஐம்பொறிகள் தான். ஆக புலனை வென்றவர்கள் தான் ஜீவன் முக்தர்கள் என்று சொல்லுவார்கள். ஆக புலனை வெல்லணும். ஆக அந்த புலன் அதன் வயப்படுத்தும் நம்மளை. ஆனா அதனையெல்லாம் தாண்டி அந்த புலனை வென்றார் சென்றார் இன்ப வீடு என்றெல்லாம் சொல்லுவார்கள். அப்படி நாம் அந்த புலனை வெல்ல வேண்டும். ஆக இந்த ஐம்புலன்களின் வழியிலே, பொறிகளின் வழியிலே நான் சென்று ஆட்டி வைக்கப்பட்டு இந்த வாழ்வில் வந்து நான் அருள் செய்ய தொண்டு செய்ய வேண்டும், உனக்கு நான் பணி செய்ய வேண்டும், அதனை நீ ஏற்றுக்கொண்டு நீ எனக்கு அருள் செய்ய வேண்டும். ஏன்னா அப்படிப்பட்ட கழல் சுவாமியினுடைய கழல். அந்த வீரக்கழல்களை அணிந்து அந்த அழகிய திருப்பாதங்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். திருப்பாதங்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். ஏன்னா இறைவனுடைய திருப்பாதங்கள் திருவருளையும் நமக்கு முக்தியையும் குறிக்கக்கூடியது. ரெண்டு பாதங்களுக்கும் ரெண்டு சக்தி சொல்லுவார்கள். அது கிரியா சக்தியாகவும் ஞான சக்தியை குறிக்கக்கூடியதுதான் இந்த இரண்டு திருவடி. அந்த திருவடியினுடைய அருளுக்கு எல்லையே கிடையாது. ஏன்னா சுவாமியினுடைய திருவடி அவ்வளவு உயர்ந்ததாக சொல்லப்படக்கூடியது. அதனாலதான் அந்த திருவடிக்கு பணி செய்ய வேண்டும். சொக்கநாத வெண்பாவில ஒரு பாட்டு இருக்கு, உனக்கு பணி செய்ய உந்தன்னை என்னாலும் நினைக்க வரமெனக்கு நீத்தா மனக்கவலை நீக்குகின்ற தென்மதுரை நின்மலனே எவ்வுலகம் ஆக்குகின்ற சொக்கநாதா. நான் அவருக்கு வேலை செய்யறேன் இவருக்கு வேலை செய்யறேன்னு சொல்றதெல்லாம் பெருசு கிடையாதுங்க. இவன் சாமிக்கு வேலை செய்யறேன், சொக்கநாதருக்கு வேலை செய்யறேன், முருகப்பெருமானுக்கு தொண்டு பண்றேன் என்பதுதாங்க ஒருவருக்கு பெருமை அடையாளம்னு நான் சொல்லல. இது குருஞான சம்பந்தர் சொல்றார். தர்ம ஆதீனத்தை தோற்றுவித்த குருஞான சம்பந்தர் சொல்றார். ஆக சுவாமியினுடைய திருவடிக்கு, சுவாமிக்கு திருப்பாதங்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய பணியை நீ எனக்கு அருள வேண்டும். ஆக படைக்கும் தொழிலை செய்வதற்கு தாமரை மலரிலே மேவுகின்ற பிரம்மனும், அழிக்கும் தொழிலை செய்வதற்கு சங்கரனும், காக்கும் தொழிலை செய்வதற்கு திருமாலும் என்று அவர்களுக்குரிய தொழிலை நியமித்து அளித்தது அவரவர் பயன்களை பெற்றே. ஆக எப்போதுமே இந்த பரகாசத்தில் மேலான நிலையாக நிற்கும் ஒப்பற்ற வேலாயுத கடவுளே, மதுரைக்கு மேற்கே திருப்பரங்குன்றத்தில் தங்கும் உயர்குல நதியாம் கங்கையின் குழந்தாய், புறக்குளத்து கொடியாகிய அழகிய வள்ளியை தினைப்புணத்தில் உன்னுடைய செவ்விய கரங்களாலே கூப்பி கும்பிட்ட பெருமாளே என்று சொல்றார். ஆக இங்கே படைப்பதற்கு ஒரு கடவுளாக பிரம்மாவை காட்டுகின்றார்.
பிரம்மன் படைத்த அந்த பொருள்களை எல்லாம் காப்பதற்குரிய கடவுளாக இங்கே திருமாலை சொல்கிறார். அதனை அழித்தல் நாசம் செய்வதற்குரிய தொழிலாக இங்கே சங்கரனை சொல்லுகிறார். அப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தொழிலை அவர்களுக்கென்று தத்தம் பெற்று கொண்டனர். அதெல்லாம் அவர்களுடைய பயன்களை போக்கி அவர்கள் செய்த புண்ணிய மிகுதியினாலே அவர்கள் எல்லாம் அந்த நிலையை அடைந்திருக்கிறார்கள். ஆக எப்போதுமே அந்த பிரகாசத்தில் அந்த பேரண்ட பகுதியிலே மோன நிலை என்று சொல்லக்கூடிய அந்த வீட்டின்பத்தை தரக்கூடியவன் யார்? அந்த நிலையிலே இருந்து அருள் செய்யக்கூடிய பெருமான், முக்தி நிலைக்கு வழிவகை செய்யக்கூடிய பெருமான், ஒப்பற்ற வேலாயுத கடவுள். அவன் எங்க இருக்கிறான்னா மதுரைக்கு மேற்கே திருப்பரங்குன்றத்திலே தங்கி இருக்கிறான். அது மட்டுமல்ல, அவன் உயர்குல நதியாகிய கங்கையினுடைய மைந்தன், கங்கையின் குழந்தாய் புற கொழுந்தாக விளங்கக்கூடிய வள்ளியிடத்திலே சென்று திணைப்புணத்திலே அவளுடைய செவ்விய கரங்களை கூப்பி கும்பிட்ட பெருமாளாகவும் அவன் இருக்கிறான் என்று இந்த 9வது பாடலிலே அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்கிறார். இந்த பாடலிலே அவர் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இறைவனுடைய திருவடிக்கு தொண்டு செய்யணும். நாம் எல்லாம் இறைவனுக்கு ஆட்பட்டவர்கள். இங்க நம்ம பிறந்ததனுடைய நோக்கமே முக்தி அடைய வேண்டதானா? IAS ஆகணும், பணம் சம்பாதிக்கணும், இதெல்லாம் இந்த உடலின் பொருட்டு, இந்த உடலின் பொருட்டு ஏற்படக்கூடிய இந்த உறவினர்கள், பாசங்கள், சுற்றார் உற்றார் எல்லாம் இருக்காங்கல்ல, இவங்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நான் என்னுடைய லட்சியம் டாக்டர் ஆகிறது, என்னுடைய லட்சியம் கலெக்டர் ஆகிறது என்று சொல்லி கொண்டிருக்கிறான். அதெல்லாம் லட்சியம் கிடையாது. நமக்கு லட்சியம் என்ன, எடுத்துக்கொண்ட நோக்கம் என்ன என்றால் முக்தி தான். ஆக இது இந்த உலகமானது ஒரு மருத்துவமனை போன்றது. இப்ப நம்ம எல்லாம் மருத்துவமனையில வந்து எப்படி இருக்கிறோம்? நோயாளி மாதிரி இருக்கணும், மருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த மருந்து தான் இந்த திருப்புகழ், இப்ப நீங்க படிக்கிற திருப்புகழ். ஆக இந்த நோய் குணமானோடனே நம்மளை சுவாமி அவரிடத்துல அழைச்சிட்டு போயிடுவார். ஆக மருத்துவமனையில இருந்து கொண்டு மருந்துகளை நாம் சரிவர எடுத்துக்கொண்டோமையானால் தான் உடல் குணமாகும். அதுபோல இந்த பூத உடல் எடுத்து இந்த மானுட சட்டை தாங்கி நாம் இருக்கிறோம் என்றால் நாம் செய்த வினைகள் எல்லாம் போக்கிக் கொண்டு இறைவனுடைய திருவடியை தொண்டு செய்து நாம் முக்தி நிலை அடைய வேண்டும் என்பதனை எல்லாம் அன்பர்கள் யாவரும் அறிந்து கொண்டு அந்த ஒப்பற்ற வேலாயுத கடவுள் அவன் மதுரை என்பதிலே எழுந்தருளிருக்கக்கூடிய அற்புத பொருளாக விளங்கக்கூடிய இந்த திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய பெருமானை நாம் அனைவரும் தொழ வேண்டும் என்று சொல்லி அடுத்த திருப்பாடலாக 11வது பாடல்.